வணக்கம் கரூர் மக்களே, இதோ இன்று ஆரம்பமாகிறது கரூர் நாரதகான சபாவின் எண்பத்தொன்றாவது ஆண்டு விழா நிகழ்ச்சிகள். இருபத்தேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரை நமது சபாவில் தினமும் நாட்டியம், நாடகம், வாய்ப்பாட்டு, பட்டிமன்றம் போன்ற நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்ப நாள் நிகழ்ச்சி திரு என் காமகோடி அவர்கள் சிட்டி யூனியன் வங்கியின் எம்டி அண்ட் சிஇஓ இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைக்கிறார். இருபத்தி எட்டு ஏழு அன்னைக்கு நாட்டிய சங்கல்பா ஊர்மிளா சத்யநாராயணன் குழுவினரின் நாட்டிய நிகழ்ச்சி. இருபத்தி ஒன்பது ஏழு அன்னைக்கு திரு அபிஷேக் ரகுராம் குழுவினரின் வாய்ப்பாட்டு. முப்பது ஏழு அன்னைக்கு திருமதி அனஹிதா அபூர்வா அவர்களின் வாய்ப்பாட்டு. முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு கலைமாமணி விஜயகோபால் மற்றும் கார்த்திகேயன் அவர்களின் ஜுகல்பந்தி. ஒன்றாம் தேதி திரு கு ஞானசம்பந்தன் அவர்கள் நடுவராக பட்டிமன்றம். சனிக்கிழமை அன்றைக்கு சுருக்குப்பை நாடகம். ஞாயிற்றுக்கிழமை மூன்று எட்டு அன்னைக்கு ராஜப்பா நாடகம். கடைசியாக நான்காம் தேதி மற்றும் ஐந்து எட்டு ஆகிய தேதிகளில் குருவாயூரப்பன் பிரியதாசன் ஸ்ரீ தாமல் ராமகிருஷ்ணன் சுவாமி அவர்களின் உபன்யாசம். இதுடன் இந்த நிகழ்ச்சிகள் நிறைவு பெறுகிறது. ஒன்பது நாட்களுக்கு நமது கரூர் நாரதகான சபாவில் இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடைபெறுகிறது மாலை ஆறரை மணி முதல். அதனால கரூர் மக்களாகிய அனைவரும் சபாவிற்கு வந்து இந்த நிகழ்ச்சிகளை கண்டு களிக்குமாறு நாரதகான சபாவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.